ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆடி 18 ஆடிப்பெருக்கு அன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கலவை சாதம் தான் பண்ணுவாங்க. அதாவது காவேரி ஆறுகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணி காவேரி நிலத்தை ஆறுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நைவேத்தியமாக இந்த மாதிரி பிரசாதமெல்லாம் வந்து சில பேர் ஆற்றுலேருந்தே பண்ணி எடுத்துன்னு போயிடுவோம். எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி கலவை சாதம் வந்து இதெல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி அங்கேயே வச்சுட்டு சாப்பிட்டுட்டு போவோம். அதுக்காக மெயினாக வந்து இன்றைக்கி கலவை சாதம் வந்து மெயினாக எல்லாம் பண்ணுவாள். இன்றைக்கி ஆடிப்பெருக்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பா. இன்னிலேருந்து வந்து விவசாயிகள்லாம் இன்றைக்கி கொஞ்சம் விதைக்கிற வேலையெல்லாமும் இன்றைக்கி நிறைய பண்ணுவாள். அதுக்காக வேண்டிட்டு ஆற்றுகளுக்கெல்லாம் வேண்டி நல்லா தண்ணி வரணும், மழை வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த ஆடிப்பெருக்கு வந்து கொண்டாடுவாள். அது ரொம்ப சில ஊர்கள்லாம் ரொம்ப விசேஷமாக பெருசாக நல்லா கொண்டாடுவாள். இன்றைக்கி நம்ம அந்த ஆடிப்பெருக்கு ஆடி 18 அந்த அது காரணமாக வந்து நம்ம இன்றைக்கி என்ன கலவை சாதம் தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2-3 கலவை சாதமும் ஒரு சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து சக்கரை பொங்கல். அன்றைக்கி வந்து பாயசம் வைக்கலாம், அதாவது வெல்லம் போட்டதில் வச்சு நைவேத்தியம் பண்ணால் ரொம்ப விசேஷம். நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் வந்து பண்ண போகிறேன். சக்கரை பொங்கலுக்கு தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் வந்து பச்சரிசியில் ஒரு அரை டம்ளர் பைத்தம்பருப்பும் நல்லா வறுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே குக்கரில் வந்து விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் குழைய அரிசி. அடுத்தது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம். ஃபஸ்ட்டு நான் க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். வெல்லம் வந்து 1.5 டம்ளருக்கு நல்லா எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய வெல்லம் வந்து கொஞ்சம் கட்டி வெல்லமாக இருந்தது, பின்னாடி கல் மண்ணெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் வந்து நெய் வந்து கொஞ்சம் எடுத்துட்டுருக்கேன். 2-3 ஸ்பூனுக்கு நம்ம நெய்யில் வறுத்துட்டு முந்திரி வறுத்துட்டு போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த குக்கரில் தான் நான் வந்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கொட்டிட்டு நல்லா வேக வச்சுப்போம். ஃபஸ்ட்டு அதாவது ஏற்கனவே இது பண்ணது தான். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம கொதிக்க வச்சுப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குக்கரில் நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. இப்போ பண்ணும்போது உங்களுக்கு சக்கரை பொங்கல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக அந்த பாத்திரம் தண்ணி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம சாதமும் பருப்பும் போட்டது வந்து நல்லா குழஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெள்ளைப்பாகை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து விட்டுக்கலாம். வெள்ளைப்பாகை விட்டுட்டு நல்லா ஒன்று கலக்கிப்போம். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் பொடி வந்து போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்று கொதிக்கட்டும். அதுக்குள்ள நம்ம இந்த பக்கம் முந்திரி வந்து வறுத்துப்போம். நான் அதில் வந்து முந்திரி வந்து நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ வெல்லம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நீர்த்து இருக்கும் இல்லையா, எல்லாமே சேர்ந்து அப்போ நீர்த்துன்னு இருக்குது. இப்போ நல்லா சேர்ந்து ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா அது கரெக்டாக இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அந்த முந்திரியும் போட்டு இறக்க வேண்டியது தான் சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ அந்த பாக்கி இருக்கிற நெய்யை வந்து ஒரு ஸ்பூனுக்கு இருக்குது, அதை நான் வந்து இதில் விட்டுடுறேன். இது வந்து நல்லா பெரிய ஸ்பூன் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 3 ஸ்பூனு 4 ஸ்பூனுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் ஆக ஒரு 2 ஸ்பூன் வந்து இதில் வந்து விட்டுண்டாச்சு. 2 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முந்திரி வறுத்துறதுக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டம்ளர் அப்படிங்கிறதுனால இந்த 4 ஸ்பூன் உங்களுக்கு வந்து போதும். இந்த நெய் கண்டிப்பாக இதுக்கு வேணும். அப்படின்னா சக்கரை பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த முந்திரியை வந்து வறுத்ததிலே அதில் போட்டுடுவோம். நான் வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி வந்து இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா அதை ஒன்று கலக்கி விட்டுடுவோம். பாருங்க நம்மளோட சக்கரை பொங்கல் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆற ஆற நல்லா கெட்டியாகிடும். நம்ம எல்லாமே ரெடி பண்ணி சுவாமி நைவேத்தியம் பண்ணுறதுக்குள்ளே இது ரொம்ப சூப்பராக ஆகிடும்.
சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நம்ம சக்கரை பொங்கல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கெட்டியாகிடுது, நல்லா ரெடி ஆகிடுது. நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம சக்கரை பொங்கல் எப்படி பண்ணதுங்க நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் சக்கரை பொங்கல் எப்படி பண்ணணும். அடுத்தது வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் சாதம் எப்படி கலக்குதுங்கிறத பார்க்கலாம். நான் வந்து அடுத்தது வந்து தேங்காய் சாதம் தான் வந்து பண்ண போகிறேன். அது வந்து நம்ம எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அடுத்தது தேங்காய் சாதத்துக்கு தேவையானதெல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து தேங்காய் நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பூ மாதிரி இருந்தால் தேங்காய் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெத்த மிளகா தான் நான் வந்து தாளிப்பேன் தேங்காய் சாதத்துக்கு. ஒரு 2-3 வெத்த மிளகா வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கையாலேயே நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது முந்திரி வந்து எடுத்துட்டுருக்கேன். முந்திரி போடும்போது தேங்காய் சாதம் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்கும் போது அப்படியே நம்ம வந்து பார்த்துருவோம். கொஞ்சம் வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு நம்ம உப்பு வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ நான் வந்து இந்த இதில் தான் வந்து நம்ம எல்லாமே வதக்க போகிறோம். இப்போ இது வந்து காஞ்சிட்டுருக்கு. நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் விடும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். எண்ணெய் காயட்டும் நம்ம கடுகெல்லாம் பருப்பெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்செடுத்து கடுகு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும், நம்ம பருப்பெல்லாம் போட்டுப்போம். கடுகு வெடிக்கிறது உளுத்தம் பருப்பு ஒரு 2 ஸ்பூன் போட்டுப்போம். அடுத்தது கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் போட்டுப்போம். ஏன்னா சின்ன சின்ன குட்டி ஸ்பூன் அப்படிங்கிறதுனால நான் 2-3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒன்றோட போட்டுக்கலாம். இது பருப்பு இது எல்லாமே ஒன்று நல்லா சவக்கட்டும். நம்ம இதை ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இதோட கூடவே முந்திரி வந்து போட்டுருவோம். பருப்போட கூட சேர்ந்து நல்லா அதுவும் செவந்துடும். அதனால் இப்போயும் வந்து முந்திரி வந்து போட்டுக்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி 18 அன்றைக்கி வந்து நானும் வந்து விதையெல்லாம் வந்து விதைப்பேன். அதோட வீடியோ வந்து அப்புறமா உங்களுக்கு வரும். இதான் வந்து இனிமேல் தான் இதெல்லாம் முடிச்சுட்டு அது அடுத்த வேலைக்கு நம்ம போகணும். அதோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு கண்டிப்பாக வரும். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கோ வரும், பாருங்க. என்னோடய மாடி தோட்டத்தோட வீடியோவும் இடையில இடையில அதுவும் போடுவேன். அதுவும் பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. அப்போ என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துடும், நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், பார்க்கலாம்.
நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகா வத்தல் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நான் போட்டுக்கிறேன். இதுலேயே வந்து பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த தேங்காய் திருவி வச்சுருக்கல, அந்த தேங்காவை போட்டுட்டு நல்லா வறுத்துப்போம். இது எல்லாமே வந்து நான் சிம்மில் தான் வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். சிம்மிலே வச்சு பண்ணும்போது உங்களுக்கு தீயாதிக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அந்த அந்த பச்சை வாசனை போய் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். ரொம்பவும் அதே சமயம் தேங்காய் பொடிக்கெலாம் வறுக்கிற மாதிரி வறுக்கக்கூடாது. கொஞ்சம் ஓரளவுக்கு வறுத்துட்டா போதும். நம்ம இன்னும் உப்பு போட்டுக்கல, கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இந்த பதத்துக்கு நம்ம வறுத்துட்டா போதும். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு நல்லா ஒரு 1.25 ஸ்பூனுக்கு நான் போட்டுக்கிறேன் இந்த டீஸ்பூனால். உப்பு வந்து எப்பயுமே கம்மியாக இருக்கிறது நல்லது தான். ஜாஸ்தியானால் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாயிடும். ஆனால் நம்ம பார்த்துன்னுட்டு வேணால் அப்புறமா கூட போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுட்டு. இப்போ இந்த சாதத்தை நான் இதிலே வந்து போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இறக்கிக்கிறேன். கொஞ்சம் போட்டு கலர்னதுக்கப்புறமா எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா அப்புறமா எல்லாமே போட்டுக்கலாம். எல்லாம் மொத்தமாக போட்டுட்டு கலர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரும் போது உங்களுக்கு எல்லா தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வரும். ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்டிலே அது இது பண்ணால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
தேங்காய் சாதம் வந்து நல்லா வாசனையோடு ரொம்பவே நல்லா இருக்குது. மேலாக கொஞ்சமாக நம்ம வந்து இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். ட்ரை ஆகாத ரொம்பவே நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெய் விடும்போது. சாதம் நம்ம கொஞ்ச நேரம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்மளோட தேங்காய் சாதம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. அடுத்து என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் சாதம் எப்படி பண்ணாங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வந்து லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அடுத்தது நம்ம வந்து லெமன் ரைஸ் தான் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ்க்கு நான் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா எடுத்து ஆற வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4-5 பச்சை மிளகா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரே ஒரு லெமன் வந்து எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சம் நிலக்கடலை வந்து எடுத்துட்டுருக்கேன். வறுத்துக்க போகிறேன் எல்லாத்தையுமா. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பெல்லாம் வந்து நம்ம இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்று அப்படியே போட போகிறோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி, அதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, உப்பு எல்லாமே போட்டுட்டு ஒன்று ஒன்று அப்படி நம்ம பண்ண போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு. எண்ணெய் காயிட்டு நம்ம கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காயறது. கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிட்டு பருப்பு போட்டுக்கலாம். இப்போ உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது கடலைப்பருப்பு. லெமன் ரைஸ்க்கு பருப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இந்த ஸ்பூனால் எல்லாமே ஒரு 4 ஸ்பூன் வந்து போட்டுருக்கேன். குட்டி ஸ்பூனு அப்படிங்கிறதுனால. இப்போ வந்து இதோட கூடவே நம்ம நிலக்கடலை வந்து போட்டுக்கலாம். நிலக்கடலை போடும்போது நமக்கு லெமன் ரைஸ்க்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் முந்திரி வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து அதில் முந்திரி போட்டுக்கிறதுனால இதில் நிலக்கடலை போட்டுருக்கேன். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 5 மிளகா எடுத்துருக்கேன். சின்ன சின்ன மிளகா அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேருந்து எடுத்த மிளகா குட்டி குட்டியாக இருக்கும் அது கொஞ்சம். அதனால் அதுலேருந்து நான் ஒரு 5 மிளகா வந்து எடுத்துருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, பெருங்காயம்லாம் வந்து போட்டுடுவோம். ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் பொடி போட்டுருக்கேன். பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் நிறைய போடும்போது நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா வந்து நிறைய போட்டுருக்கேன். உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துக்கிட்டு அப்புறமா போட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய எலுமிச்சம்பழமாக இருக்குது. இது நம்ம வீட்டில் வந்து எடுத்த எலுமிச்சம்பழம் தான். பாருங்கள், இந்த சைஸுக்கு நல்லா பெருசாக வந்து இருக்குது. இதோட வீடியோ வந்து நான் வந்து மாடி தோட்டத்தில், அதாவது தரைதள தோட்டம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பேன். பார்க்காதவா கண்டிப்பாக பாருங்கள். நம்ம வீட்டு சைடில் வந்து எலுமிச்சம்பழம் வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து எலுமிச்சம்பழம் நல்லா பெருசாக இருக்குது அப்படிங்கிறனால இது வந்து ஒன்று வந்து எடுத்துட்டுருக்கேன். உங்களோடது சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 2 கூட எடுத்துக்கலாம். உங்களோட எலுமிச்சம்பழத்தோட சாறை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இது வந்து சாறு நிறையவும் வருது. இந்த மாதிரி நல்லா புளிப்பாகவும் இருக்குது. நல்லா எலுமிச்சம்பழமும் நல்லா பெருசாக இருக்குது. அதனால் நான் ஒன்று எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த சாதத்தை வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. முன்னாடியே ஆற வச்சதுனால கொஞ்சம் கட்டக்கட்டையாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்ம எல்லாம் உடச்சி நல்லா சேர்ந்து கலரிட்டு அப்புறமா அடுத்தது போட்டுக்கலாம். இதில் உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் வந்து புளி சாதத்துக்கு மட்டும் தான் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துப்பேன். இதுக்கெல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துப்பேன். அதுதான் வந்து நல்லாயிருக்கும் வாசனையாக. உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் மேலாக இப்போ விட்டுக்கலாம். நல்லா சேர்த்து அந்த உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், அது எல்லாமே சேர்ந்து கலர வரைக்கும் ஒன்று கலரிடுவோம். அப்புறமா எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சிருவோம். பாருங்கள், சாறு வந்து எவ்வளோ வந்து சாறு வந்திருக்கு. இந்த எலுமிச்சம்பழம் வந்து ஃபுல்லாக வந்து இதுக்கு இந்த சாத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா புளிப்பு வேணும். எலுமிச்சம்பழம் சாதம்னா புளிப்பு நிறைய இருக்கணும். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அந்த லெமன் ரைஸோட வாசனை ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. நம்ம எலுமிச்சம்பழ சாதம் வந்து நல்லா சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி நம்மளோட ஆடிப்பெருக்கு கலவை சாதம் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களாம் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.